எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி அஷ்டமா சித்தி lesson டூவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா லைட்டை பற்றி பார்க்க போகிறோம். இந்த லைட்டை பற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம திரும்பவும் டைமென்ஷன்ஸ்குள்ளே வந்துடலாம். இந்த லைட்டுக்கு வந்து அருட்பெரும் ஜோதி, அப்புறம் ஒளி தேகம், இப்படிலாம் நிறைய பேரில் குறிப்பிட்டிருப்பாங்க. சரி, இந்த லைட் அப்படிங்கிறது என்ன, இது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த லைட் அப்படிங்கிறது இந்த பல்புல இருந்து டியூப் லைட்ல இருந்தெல்லாம் வெளிச்சமாக வெள்ளையாக வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் இருக்காது. இந்த லைட் எப்படி இருக்கும் அப்படின்னா டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். டிரான்ஸ்பரண்ட் அப்படின்னா என்ன? இப்போ இந்த கண்ணாடி இருக்குது பார்த்தீங்களா, இந்த கண்ணாடிக்குள்ளே நமக்கு எல்லாமே தெரியுது பார்த்தீங்களா. நானும் உங்களை இந்த கண்ணாடி மூலியமாக தானே பார்த்துட்டு இருக்கேன். இந்த கண்ணாடி வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது, நம்மளால் வந்து ஆப்போசிட்டில் இருக்கிறத வந்து ஈஸியாக பார்க்க முடியும். இப்படி தான் அந்த லைட் இருக்கும். சரி, இந்த லைட் எங்கே இருக்குது ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த லைட் நம்ம தான். என்ன ப்ரோ சொல்கிறீங்க, நம்ம தான் அந்த லைட்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம். இந்த லைட் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிட்ட விழிப்புணர்வாக இருக்குது. நம்மளுடைய விழிப்புணர்வு தான் அந்த லைட். நான் இப்போ முழிச்சுக்கிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, இந்த முழித்து கொண்டிருக்கும் தன்மை தான் அந்த வெளிச்சம். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். உங்களுடைய விழிப்புணர்வை நீங்கள் கவனிங்க. எப்படி கவனிக்கிறது அப்படின்னா, இப்போது நீங்கள் தூங்கினதுக்கு அப்புறமா எங்கே போகிறீங்க அதை ஃபீல் பண்ணி பாருங்கள். நீங்கள் தூங்கினதுக்கு அப்புறமா நம்ம எங்கே போயிட்டோம், நம்மளுடைய விழிப்புணர்வு எங்கே போகுது? ஆனால் யார் ஒருத்தர் வந்து தான் ஒரு உடலும் அல்ல, தான் ஒரு மனமும் அல்ல அப்படின்னு உணர்றாங்களோ அவங்க இந்த பியூரஸ்ட் விழிப்புணர்வாகவே இருப்பாங்க. அப்படியே டிரான்ஸ்பரண்ட்டாக இருப்பாங்க. அதாவது உடலால் அல்ல, மனதால் அல்ல. உடலும் அங்கே இருக்காது, மனமும் அங்கே இருக்காது. அவங்க வெறும் பியூர் விழிப்புணர்வாக இருப்பாங்க. அப்படியே சுற்றி எல்லா இடத்துலையும் இருக்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு ஃபீல் கிடைக்கும். அதை தான் நம்ம என்லைட்டன் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்கிறோம். அதை தான் வந்து த்ரீ சிக்ஸ்டி டிகிரி நம்மளால் பார்க்க முடியுது அப்படிலாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அதுக்கெல்லாம் ரீசன் அதுதான். அங்கே பொருள்லாம் இருக்காது, நம்ம இந்த உலகத்தில் பார்க்கக்கூடிய எந்த ஒரு பொருளும் இருக்காது. அது வந்து பியூர் விழிப்புணர்வாகவே அவங்க இருப்பாங்க. இதை தான் வந்து ஜீவசமாதி, மகா சமாதி அல்லது பரமாத்மா இப்படிலாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா. நம்மளுடைய ஆத்மா அடையாளப்பட்டு இருக்கும்போது, நான் எனும் தன்மை அடையாளத்தோட, நான் ஒரு மனுஷன், நான் ஒரு பையன், என்னுடைய பேர் இது, இப்படிலாம் நம்ம அடையாளப்படுத்தி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. இப்படி அடையாளப்படுத்தி வச்சுருக்கும் போது நம்மளுடைய மனசு ஒரு வடிவம் நம்மளுடைய விழிப்புணர்வுக்கு கொடுத்துருக்கும். இந்த விழிப்புணர்வும் அதை நம்பி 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 நம்பியே அப்படியே வாழ்ந்துக்கிட்டே இருக்கும்னு வைங்களேன். அதனால் அதனோட ஒரிஜினல் அடையாளத்தை அதை பார்த்துருக்கவே பார்த்துருக்காது. அதனால தான் நமக்கு தூக்கமே வருது. மனசு ஆஃப் ஆன உடனே நம்ம தூங்கிடுறோம். இந்த மாதிரி யாரெல்லாம் உணர்ந்தாங்களோ, இந்த மாதிரி எல்லாத்தாலையும் உணர முடியும். இந்த மாதிரி யாரெல்லாம் உணர்ந்தாங்களோ அவங்க தான் இந்த அஷ்டமா சித்திகளை பண்ணியிருக்காங்க. ஓகே, இதுக்கும் சித்திகளுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விழிப்புணர்வு தான் ப்ரொஜெக்டராக ஆக்ட் ஆகிட்டு இருக்கு. என்ன ப்ரொஜெக்டர் அப்படின்னா, ஒரு ஹாலோகிராஃபிக் இமேஜை வந்து உருவாக்கிட்டு இருக்கு. அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது நம்ம சினிமாவுக்கு போகிறோம். இப்போ நம்ம சினிமாவுக்கு போயிட்டோம் அப்படின்னா ப்ரொஜெக்டர்லேருந்து படம் ஓடும். இப்போது ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஒரு படத்துக்கு போகிறோம். என்ன படம் வச்சுக்கலாம், இந்தியன் டூவே வச்சுக்கலாம்னு வைங்களேன். இப்போ இந்தியன் டூ படத்துக்கு நம்ம போயிட்டோம். இப்போது அந்த ப்ரொஜெக்டர்லேருந்து அந்த படம் ஓடுது. இந்த படம் ஓடும்போது நம்ம அதில் பார்ப்போம் பார்த்தீங்களா, அந்த ப்ரொஜெக்டரில் வந்து கமல் தெரிவார், அப்புறம் சக ஆக்டர்லாம் தெரிவாங்க, அப்புறம் பொருட்கள் எல்லாமே தெரியும். நமக்கு ஒரு உண்மை என்ன தெரியும், அதில் வரக்கூடியது எல்லாமே வந்து ரியல் கிடையாது, இந்த ப்ரொஜெக்டர்லேருந்து வரக்கூடிய ஒளி தான், இந்த ப்ரொஜெக்டர்லேருந்து டெலிகாஸ்ட் ஆகக்கூடிய ஒளி தான் அங்கே பிரதிபலிக்குது. ஏன்னா அங்கே இருக்கிறது ரியல் கமல் கிடையாது, அங்கே இருக்கக்கூடிய பொருட்களும் ரியல் கிடையாது. இப்போது இதை நம்ம எப்படி பிரிக்கலாம்? அங்கே இருக்கிறது எல்லாமே ஒளி அப்படின்னு பிரிச்சிடலாமா? அந்த ப்ரொஜெக்டர்லேருந்து வரக்கூடிய ஒளி தானே அது, அந்த ஒளியிலிருந்து தானே எல்லாமே வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ அது கமல் தான் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நான் உங்ககிட்ட என்ன கொஸ்டின் கேட்க போகிறேன் அப்படின்னா, அப்போ ரியாலிட்டியில் இப்போ நம்ம கூட வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய கமல் யார்? அது ஒளி. ஓகேங்களா? புரியுதுங்களா? அது ஒளி, அந்த ஒளியிலிருந்து அது வருது. அப்போ அதில் வரக்கூடிய பைக்காக இருக்கட்டும், கல்லாக இருக்கட்டும், மண்ணாக இருக்கட்டும், உயிருள்ள பொருளாக இருக்கட்டும், உயிரற்ற பொருளாக இருக்கட்டும், எல்லாமே அந்த ஒளி தானே. அங்கே நம்மளால் பிரிச்சே பார்க்க முடியாதுல்ல, ஏன்னா அங்கே ஃபுல்லாக ஒளி தான். அந்த ஒளி தான் நமக்கு அந்த பிக்சரை டெலிகாஸ்ட் பண்ணுது. அந்த மாதிரி நம்மளுடைய விழிப்புணர்வு என்கின்ற ஒளி தான் இந்த உலகத்தையும் இந்த பிரபஞ்சத்தையும் டெலிகாஸ்ட் பண்ணுது. இது யாருக்கெல்லாம் புரியும்? நான் இந்த உடல் அல்ல, நான் இந்த மனம் அல்ல அப்படிங்கிற அடையாளத்திலிருந்து வெளியே வந்து தன்னை ஒரு விழிப்புணர்வாகவே உணர்ந்திருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு மட்டும்தான் இது புரியும். சரி, இவங்க எப்படி ப்ரோ சித்திகள் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிள். இவங்களால் ஒளியின் வேகத்தில் பயணிக்க முடியும். ஒளியின் வேகத்தில் பயணிக்கிறது அப்படின்னா என்ன? ஒளியோடைய வேகம் என்ன? ஒரு செகண்டுக்கு மூணு லட்சம் கிலோமீட்டர் ஸ்பீடில் போகும். Okay fine. இப்போது இந்த மூணு லட்சம் கிலோமீட்டர் ஸ்பீடில் நம்ம இந்த பாடியை ட்ராவல் பண்ண வைக்க முடியுமான்னு கேட்டால் கேள்விக்குறி, பண்ண முடியாது. ஆனால் இந்த ஒளியால் மூணு லட்சம் கிலோமீட்டர் ஸ்பீடில் போக முடியும். இந்த விழிப்புணர்வும் ஒரு ஒளி தானே. இந்த விழிப்புணர்வை நீங்கள் நான் வெறும் விழிப்புணர்வு அப்படின்னு மட்டும் உணர்ற அந்த ஸ்டேஜ் இருக்குது பார்த்தீங்களா, அப்போ நீங்கள் ஒளியின் வேகத்தில் எல்லாத்தையும் கடந்துட்டீங்கன்னு அர்த்தம். இந்த கடந்த நிலையில் இருந்து ஒருத்தர் தன்னுடைய எண்ணத்தை பயன்படுத்தி என்ன விஷயங்கள் வேணாலும் உருவாக்கலாம், என்ன விஷயங்கள் வேணாலும் மாற்றி அமைக்கலாம். இதெல்லாம் அண்டர் எக்ஸ்பெரிமெண்ட்டில் தான் இருக்குது. இந்த எக்ஸ்பெரிமெண்ட் சக்ஸஸ் ஆனதுக்கப்புறமா நான் உங்களுக்கு சொல்கிறேன். பட் ஆனால் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான சப்ஜெக்ட். நம்மளுடைய விழிப்புணர்வு தான் அந்த ஒளி, நம்மளுடைய விழிப்புணர்வுலேருந்து தான் அந்த விஷயங்கள்லாம் உருவாகுது, அந்த பொருட்கள் எல்லாமே வெளியில் உருவாகுது. இப்படி தான் சித்திகள் எல்லாமே பண்ணியிருக்காங்க. இந்த ஒளியின் வேகத்தில் பயணித்த சில மகான்கள் வந்து இன்ஸ்டண்ட்டாக ஒரு விஷயத்தை மேனிஃபெஸ்ட் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை நம்ம இயேசுநாதர் வந்து தண்ணியில் நடந்தார், கடலை வந்து ரெண்டாக பிரித்தாங்க அப்படின்லாம் நிறைய கதைகள்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம் பார்த்தீங்களா. பாபாஜி எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் வந்து ஒளி தேகத்தில் அப்படியே மறைஞ்சு போயிடுவார், திரும்ப வருவார் அப்படின்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அவங்க எல்லாருமே இந்த சித்திகளை வந்து இந்த சித்துக்களை வந்து எப்படி பண்ணுறாங்க, தான் ஒரு விழிப்புணர்வுன்னு உணர்ந்துட்டதுனால அந்த ஒளியின் வேகத்தில் பயணிக்கக்கூடிய மனிதர்களாக அவங்க மாறிடுறாங்க. அதனால் அவங்களுடைய எண்ணம் அதனோட இணைந்து ட்ராவல் பண்ணுறதுனால அவங்களால இந்த விஷயத்தை உருவாக்க முடியுது. ஆனால் நம்ம தான் இந்த நிலைக்கு போனாவே தூங்கிடுறோமே. எப்போ நான் இந்த உடல் இல்லை, நான் இந்த மனம் இல்லை அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு பியூரஸ்ட்டாக வரமோ அப்போது நம்மளால் இந்த விழிப்புணர்வை ஆக்சஸ் பண்ண முடியும். அந்த இடத்துல மனம் ஆஃப் ஆகிருக்கும், ஆனால் நம்மளுடைய அடையாளம் இருக்கும் பார்த்தீங்களா, நான் ப்ரெசண்ட்டில் இருக்கேன், நான் இந்த இடத்துல தான் இருக்கேன் அப்படிங்கிற அந்த அடையாளம் உங்களுடைய மனதை எடுத்துக்கிட்டு வந்து அந்த இடத்துல ரன் பண்ண வைக்கும். ஸோ இப்படி தான் இந்த சித்தர்களும் மகான்களும் இந்த ஒளியை பயன்படுத்தி நிறைய விஷயங்களை வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஓகே, இப்போ நமக்கு இந்த ஒளி என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு, நம்மளுடைய விழிப்புணர்வு தான் அந்த ஒளி அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. இந்த விழிப்புணர்வு எந்த அளவுக்கு ஆஃப் ஆகிருக்கோ அந்த அளவுக்கு இந்த சித்திகள்லாம் வேலை செய்யாது. என்ன ப்ரோ சொல்கிறீங்க அப்படின்னா, நம்ம எந்த அளவுக்கு இந்த மனசால் அடையாளப்படுத்தி அடையாளப்படுத்தி வச்சிருக்கோமோ அந்த அளவுக்கு இந்த விழிப்புணர்வு வந்து மனசு சொல்கிறத தான் கேட்குமே ஒழிய இந்த விழிப்புணர்வு தானாக இயங்காது. உதாரணத்துக்கு தூக்கம். இந்த தூக்கம் அப்படிங்கிறதே மனசோடைய எண்டு. மனசோடைய எண்டுக்கு போனால் நம்ம தூங்கிடுவோம், நம்ம விழிப்புணர்வு அப்படிங்கிறது தெரியாது. ஸோ இப்படி இந்த மனசு வந்து நம்மளை கட்டுப்படுத்தி வச்சிருக்கிறதுனால நம்மளுடைய விழிப்புணர்வு சில விஷயங்கள்ல இல்லாததுனால தான் அந்த விஷயமே நமக்கு மேனிஃபெஸ்ட் ஆக மாட்டேங்குது. சில பேர்த்துக்கு பண பிரச்சனையாக இருக்கும், சில பேர்த்துக்கு லவ்ல பிரச்சனையாக இருக்கும், நிறைய பேர்த்துக்கு நிறைய பிரச்சனைகள் வருது பார்த்தீங்களா. இதெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா நம்மளுடைய இந்த விழிப்புணர்வு வந்து அந்த இடத்துல ஆப்சென்ட்ல இருக்குது. அதனால தான் அது நமக்கு மேனிஃபெஸ்டேஷன் ஆக மாட்டேங்குது. சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த lesson நம்ம சந்திப்போம். நன்றி, வாழ்க வளத்துடன், வணக்கம்.